தளபதி விஜய் அவர்கள் தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை குறித்து கைப்பட எழுதிய கடிதம் காலையில் வெளியானது. கவர்னர் மாளிகைக்கே நேரில் சென்று ஒரு கோரிக்கை மனுவும் வைத்தார். தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு, அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ, ஃபெஞ்சல் புயல் பல்வேறு விஷயங்களை குறித்து களத்தில் இறங்கி நேரில் சென்று பார்த்தார். காலையில தளபதி எழுதிய கடிதத்தை ஒரு போர்ப்பந்தத்தை போல தமிழக வெற்றி கழகத்தினுடைய மகளிர் அணியை சேர்ந்த எல்லா தலைவர்களும் தோழர்களும் சென்று தமிழ்நாட்டின் திக்கெட்டும் திசையிட்டும் எல்லா உமன்ஸ் காலேஜ்லயும் எல்லா பெண்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்த்தாங்க. இந்தியாவில் துண்டு பிரசுரம் எங்க தராம இருக்கிறாங்க? திரும்பிய திசையெல்லாம் தருவாங்க, தெருமுக்குல தருவாங்க, புத்தக காட்சியில தருவாங்க. ஆனா துண்டு பிரசுரம் கொடுத்ததற்காக மகளிர் அணியை சேர்ந்த தோழர்களை கைது செய்தது தமிழ்நாடு அரசு. கைது செய்து டி நகர்ல அடைச்சு வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வேணுங்கிற வசதிகளை தரல, மூச்சு கூட விட முடியல. அந்த சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்குன்னு தெரிந்த உடனே தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய திரு ஆனந்த் அவர்கள் நேரில் சென்று அவர்களை பார்க்க போனார். பார்க்க போனவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப துண்டு பிரச்சுரம் கொடுப்பதையே அரெஸ்ட் பண்ண முடியாது. துண்டு பிரச்சுரம் கொடுத்தவங்களை ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க என்று பார்க்க போன ஒரு பார்வையாளரை, தனது கட்சியை சார்ந்தவர்களை பார்க்க போன ஒரு பொது செயலாளரை கைது செய்யறோம்னு காவல்துறை சொன்ன உடனே அங்க இருக்கக்கூடிய மற்ற தோழர்கள் கூக்குரல் எடுத்தார்கள், போர்க்குரல் எழுப்பினார்கள், அராஜகத்துக்கு எதிராக குரல் எழுப்பி அங்கேயே அமர்ந்தார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்கள்லையும் பல கல்லூரிகளுக்கு முன்பு சாலைகள்ல இறங்கி தாவேக்காவினுடைய தோழர்கள் போராட ஆரம்பித்தார்கள். சுதாரித்து கொண்டு மாலை 6 மணி கூட இல்லை, ஒரு 5 மணி வாக்கிலேயே நிலைமை வேற மாதிரி ஆயிடும் தெரிஞ்சோன்னா அவசர அவசரமாக பொதுச் செயலாளர் உள்ளிட்ட அத்தனை தோழர்களையும் காவல்துறை விடுதலை செய்திருக்கிறாங்க. முதல் விஷயம், தளபதி என்ற மனிதரினுடைய ஒரு கடைக்கண் பார்வை போதும், அவரினுடைய ஒரே ஒரு எழுத்து போதும், அவர் கையெழுத்துல வந்த ஒரு கடிதம் போதும், தமிழ்நாட்டே அது புரட்டி போடும் என்பதற்கு இந்த நாள் சரித்திரத்தில் மிக மிக முக்கியமான ஒரு உதாரணமாக மாறி இருக்கிறது. அந்த கடிதத்தில் அவர் என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தாய் குலங்களுக்கும் அரணாக தான் நிற்கிறேன், பாதுகாப்பாக நிற்கிறேன், ஒரு அண்ணனாக நிற்கிறேன்னு சொன்னார். அதை அவங்களால தாங்க முடியலையா? அந்த கடிதத்துல என்ன இருந்தது, கவர்னர் மாளிகையில் என்ன நடந்தது, எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். அன்பு தங்கைகளே, கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் தாய்மார்கள், என்னருமை தங்கைகள், பெண் குழந்தைகள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கும் எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேட்ட அவலங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகளை கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கும் சொல்லொன்னா வேதனைக்கும் ஆளாகிறேன்.
அது வந்து ஒரு காலேஜா இருக்கட்டும், வேற இடமா இருக்கட்டும், பொது இடமா இருக்கட்டும், தனி எந்த இடமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக நடந்து வரக்கூடிய இந்த செயல்களை பார்த்து ஒரு அண்ணனா என்னுடைய மனசு தாங்க முடியாத வேதனை அடையுதுங்கிறத அவர் சொல்றாரு. யாரிடம் உங்கள் பாதுகாப்பை கேட்பது? சரி, பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும், யார்கிட்ட போய் நாம கேட்கறது? நம்மை ஆளும் ஆட்சியாளர்களை எத்தனை முறை கேட்டாலும் எந்த பயனும் இல்லை என்பது தெரிந்ததே. அதற்காகவே இது கடிதம். எல்லா சூழல்களிலும் நிச்சயமாக உங்களுடன் நான் உறுதியாக நிற்பேன், அண்ணனாகவும் அரணாகவும். எனவே எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் கல்வியில் கவனம் செலுத்துங்கள். பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீர்வோம். அதற்கான உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்தே விரைவில் சாத்தியப்படுத்துவோம். உங்கள் அண்ணன் பிரியமுடன் விஜய் என்று ஒரு பக்க கடிதம். இந்த கடிதத்தை உங்களால பொறுக்க முடியும். ஏன் இந்த கடிதத்தை மாணவிகள் கையில கொடுக்க கூடாது? ஏன் இந்த கடிதத்தை பெண்கள் கையில கொடுக்க கூடாது? எந்த அரசியலமைப்பு சட்டம் இப்படி ஒரு கடிதத்தை மற்றவங்களுக்கு தரக்கூடாதுன்னு இந்தியாவில் எந்த சட்டம் சொல்லுது? மாறாக எல்லா எதிர்க்கட்சியை சார்ந்த அவங்களும் என்ன தெரியுமா சொல்றாங்க? இந்த கொடிய குற்றவாளி இருக்கான் பாருங்க ஞானசேகரன், அவன் முதல்ல குற்றவாளி இல்ல, எங்க கட்சியை சேர்ந்தவன் இல்ல அப்படின்னு ஆளுந்தரப்பு என்னென்னவோ பண்ணி குட்டிக்கரணம் அடிச்சு நிரூபிக்க முயற்சி பண்றாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆதாரங்கள் வருது. அவரு அந்த கட்சியை சார்ந்தவரே இல்லைன்னா திமுகவினுடைய பவள விழா, அந்த பவள விழாவில் அவர் வேலை செய்யறது, நடந்து வருவது என்று அடுத்தடுத்து போட்டோஸ் வீடியோஸ் வந்திருக்கு. கட்சிக்கு சம்பந்தம் இல்லாதவன் பவள விழால என்ன பண்றான்? கட்சிக்கு சம்பந்தம் இல்லாதவனுடைய வீடு, வீடா என்னன்னு தெரியல, அவனுடைய போட்டோ கூட மாட்டிருக்கு. அந்த இடத்துல மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அங்க போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய ட்விட்டர் ஹேண்டில், மாண்புமிகு அமைச்சர் போட்ட அந்த ட்விட்டர் ஹேண்டில் இருந்த ஒரு போஸ்ட்ல பெஞ்சல் புயல் நிவாரண பணியின் போது பின்னாடி நிக்கிறான். கட்சிக்கு அவனுக்கு எந்த சம்மந்தமே இல்லைன்னு திரும்ப திரும்ப சொன்னீங்களே, எந்த சம்பந்தமும் இல்லாதவன் எப்படி எல்லா வகையான அந்த வட்டத்துக்குட்பட்ட காரியங்களின் போதும் பின்னாடியே வந்து நிக்கிறான் என்ற கேள்வியை எல்லாரும் கேட்கிறாங்க. அரசியல் கட்சியை சார்ந்தவங்க மட்டும் கிடையாது, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவங்க மட்டும் கிடையாது, சாமானிய பெண்கள் கேட்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாரையும் இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. இதற்கு யார் பதில் சொல்வது? சென்னை உயர் நீதிமன்றம் இவங்களை பத்தி 1008 விஷயங்களுக்கு நடுவுல சூமோட்டோ போட்டு இந்த வழக்கை மேல எடுத்து தானாக முன் வந்து விசாரித்து குற்றவாளி சொன்னதையெல்லாம் மனப்படமா ஒப்பிக்கக்கூடியது எப்படி ஏத்துக்க முடியும்? அவன் சொன்னதெல்லாம் உண்மையா என்று கேள்வி கேட்டிருக்கு. எஃப்ஐஆர் எப்படி ரிலீஸ் ஆச்சு என்று கேள்வி கேட்டிருக்கு. வழக்கு விசாரணை நியாயமா நடக்குதுன்னா நீதிமன்றம் ஏன் தானா முன் வந்து கேட்கணும்? வழக்கு விசாரணையில எந்த பிரஷரும் இருக்காது, நடுநிலையா தாங்க செயல்படுவோம் என்று சொன்னா நீதிமன்றம் ஏன் சூமோட்டோ போட்டு அவ்வளவு விளக்கத்தை பதில் சொல்லுங்கன்னு அறிக்கை சொல்லுங்கன்னு கேட்கணும்? இந்த பிரச்சனை என்பது ஒரு கல்லூரி ஒரு மாணவிக்கு தான் பிரச்சனை.
அந்த பிரச்சனை இப்ப என்ன பண்ணீங்க, இந்த பிரச்சனை எப்பீங்க? ஒரு மாணவிக்கு பிரச்சனை வந்தாலும் தட்டி கேட்போம், ஒரு கல்லூரியில் பிரச்சனை வந்தாலும் தட்டி கேட்போம். அந்த வளாகத்துல இன்னொரு செய்தியாளர் போட்டிருக்கிறாரு. அந்த வளாகத்தினுடைய காம்பவுண்ட் வால் இருக்கு பாருங்க, அதிகபட்சம் ஒரு 4 அடி 5 அடி தான் இருக்கு, அப்படியே எகிரி குதிக்கலாம். அந்த காம்பவுண்ட் உள்ளார ஒரு பெரிய ஓட்டை இருக்கு, அதை அவசர அவசரமா அடைச்சிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு 100 ஏக்கர் பரப்பளவு இருக்கக்கூடிய ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துல இப்படிதான் பாதுகாப்பை வந்து நீங்க நிலைநிறுத்துவீங்களா? இன்னொன்னு சொல்றாங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வேந்தரே ஆளுநர் தான், அவரை தான் நீங்க இந்த கேள்வி எல்லாம் கேட்கணும். அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஆப்போசிட்ல இருக்கு பாருங்க ராஜ்பவன். அந்த ராஜ்பவன் வாசல்ல ஒருத்தன் என்ன பண்ணா, ஒரு குடியாரன் குடிச்சிட்டு போய் பெட்ரோல் பாம் அடிச்சான், அடிக்க முயற்சி பண்ணான். அவனை அரெஸ்ட் பண்ணது என்ன, கவர்னர் மாளிகை பாதுகாப்பு அதிகாரிகள் அரெஸ்ட் பண்ணாங்களா? தமிழ்நாடு காவல்துறை அரெஸ்ட் பண்ணுச்சு. சட்டம் ஒழுங்குக்கு முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு பொறுப்பு. கவர்னருக்கு இருக்கக்கூடிய, கவர்னர் மாளிகையை சுத்தி இருக்கக்கூடிய அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கும் அந்த ரோடு வரைக்கும் தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பு. ஒரு மாணவினா பண்ண மாட்டீங்களா? அப்புறம் கொள்கை வந்து நீங்க வந்து கவர்னரே வேண்டாம்னு அவர் சொன்னாரு, அப்புறம் ஏன் கவர்னரை போய் பார்த்தாரு? கவர்னரை பார்த்திருக்க கூடாது. சட்டசபையில சட்டை கழிச்சுக்கிட்டு போய் கவர்னரை பார்த்தது யாரு? எதிர்கட்சியாக இருந்த போது சீனியர் மினிஸ்டர் எல்லாம் கூட்டு போய் பார்த்து சிரித்துக் கொண்டே புகைப்படம் எடுத்தது யாரு? பல்வேறு பிரச்சனைகளின் போது கவர்னருக்கு கடிதம் எழுதினது யாரு? தேநீர் விருந்துல கலந்துகிட்டது யாரு? நேரில் பார்த்தது யாரு? ஸ்டேஜை பகிர்ந்தது யாரு? நேரில் போய் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்தது யாரு? இத்தனையும் பார்த்தவங்க, நேர்ல செஞ்சவங்க, போனவங்க எல்லாரும் இன்னைக்கு என்ன சொல்றாங்க? கவர்னரை போய் நீங்க பார்த்துட கூடாது. கவர்னரை பார்க்க போய் கவுன்சிலரையா போய் பார்ப்பாங்க? டிஜிபி லெவல்ல, கமிஷனர் லெவல்ல கோர்ட் வந்து கேள்வி கேட்குது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு. பெஞ்சல் புயலுக்கு நிவாரணம் இன்னும் கிடைக்கல, முழுசா வந்து சேரல. நிவாரணம்ங்கிறது மத்திய அரசு கிட்ட இருந்து வரணும். இதையெல்லாம் கொண்டு போய் யார்கிட்ட சொல்ல முடியும்? கவர்னர் கிட்ட தான் கேட்க முடியும். அதை அழகாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளர் அவர்கள் நேரில் போய் களத்தில் இறங்கி கேட்டிருக்கிறாங்க. என்ன தெரியுமா பிரச்சனை? அவருடைய கடிதத்தை மகளிர் அணியை சேர்ந்த தோழர்கள் கொண்டு போய் எல்லாரும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க பாருங்க. அது இவங்களால பொறுக்க முடியல. ஒரு பொண்ணு, ஒத்த பொண்ணா இருந்தாலும் சரி, ஒரு காலேஜா இருந்தாலும் சரி, அந்த ஒரு பொண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா அது ஒட்டுமொத்த தமிழுக்கும் பாதுகாப்பு இல்லைதான். இது ஒரு பிரச்சனை மட்டும் கிடையாது. இது மாதிரி வரிசையாக ஒரு கடற்கரை, அது ராமேஸ்வரமா ஏதோ ஒரு கடற்கரை, செய்தியில பார்த்த சரியா நினைவில்லை. அங்க ஃபேமிலியா போயிருக்காங்க சில பெண்கள். அங்கு வந்து சில ரோக்ஸ் என்ன பண்றாங்க, அவங்களை அடிக்கிறாங்க போட்டு. அந்த வீடியோ சோசியல் மீடியால சர்ஃபேஸ் ஆச்சு. ஒரு பாதுகாப்பு என்பது பல்கலைக்கழகத்திலும் இல்ல, ஒரு பொழுதுபோக்கு இடத்துலயும் இல்லைன்னா இதை கேள்வி கேட்கவே கூடாதா? போட்டிக்கு என்ன பண்ணாங்க தெரியுமா? சில அரசு கல்லூரி மாணவர்கள் கையில பாவம் சார்ட் பேப்பரை கொடுத்து நாங்கள் பாதுகாப்பாகத்தான் இருக்கிறோம்னு அவங்கள நிக்க வச்சு போட்டோ ஷூட் எடுத்திருக்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே இங்க இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு இருக்கா? இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தின் உள்ளார இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன? இதுக்கு யார் பொறுப்பு என்பதை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த நாள் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த மகளிர் அணியை சார்ந்த அத்தனை தோழர்கள் கைதாகி வெளில வந்திருக்கிறாங்களே, அவர்களுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். உங்கள் பார்வை என்ன? இந்த பிரச்சனையை பத்தி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.